Hi friends, welcome to Meena's Menu. திகட சக்கரம் செம்முகம் ஐந்துளான் சகட சக்கரத் தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம்.
திருப்பாவை இருபத்திரெண்டாம் பாசுரம். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய்ச்செய்த தாமரைப்பூ போல செங்கண் சிறுசிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டுங் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேற்சாபம் எழுந்தேலோரெம்பாவாய்.
திவ்ய தேச வரலாற்றில் நேற்று நாம் பார்த்தது திருவகிந்திரபுரம் திருவந்திபுரம் அருள்மிகு தேவநாத பெருமாள் திருக்கோயில் மற்றும் அயகிரிவர். இன்று நாம் பார்க்க இருக்கும் திவ்ய தேசம் மலைநாட்டு திவ்ய தேசங்களில் திருவித்துவக்கோடு. அதாவது இந்த மலைநாட்டு திவ்ய தேசங்களில் மொத்தம் பதிமூன்று திவ்ய தேசம் இருக்குங்க. அதில் பதினோரு திவ்ய தேசங்கள் கேரளாவிலையும் ரெண்டு திவ்ய தேசங்கள் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. நம்ம இப்போ கேரளாவில் இருக்க திருவித்துவக்கோடு திருத்தலத்துக்கு தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். திருவித்துவக்கோடு இன்னொரு பேர் திருமிற்றக்கோடு. அங்கு மூலவர் அருள்மிகு உய்யவந்த பெருமாள், தாயார் வித்துவக்கோட்டு வள்ளி பத்மாசனி நாச்சியார், தீர்த்தம் சக்கர தீர்த்தம். மலைநாட்டு திருப்பதிகள் பதிமூணில் இது இரண்டாவது திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது அறுபத்தாறாவது திவ்ய தேசம். இத்திருத்தலம் கேரள மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் பட்டாம்பி என்ற நகருக்கு அருகில் அமைந்துள்ளது. பட்டாம்பி ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரம். பாலக்காடு, குருவாயூர் ஆகிய ஊர்களிலிருந்து முதலில் பட்டாம்பி வந்து பின்னர் இத்திவ்ய தேசத்தை அடையலாம். இத்தலத்திற்கு திருமிற்றக்கோடு, திருவிக்கோடு, ஐந்து மூர்த்தி திருக்கோவில் என்ற பெயர்களும் உள்ளது. அஞ்சு மூர்த்தி கோயில் எனப்படுகிறது. ஆதி காலத்தில் நான்கு மூர்த்தி தலமாக இருந்து பின்னர் ஐந்து மூர்த்தி தலமானது. பஞ்ச பாண்டவர்களும் பெருமாளை பிரதிஷ்டை செய்து வழிபட்டுள்ளனர். பரசுராமர் ஸ்தாபித்த நூற்றி எட்டு சிவாலயங்களில் இத்தலமும் ஒன்று. சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் ஒரே வளாகத்தில் இருக்கின்றன. சிவபெருமான் சன்னதியும் அர்ச்சுனன் வழிபட்ட பெருமாளும் ஒருவர் பின் ஒருவராக காட்சி கொடுக்கின்றனர். இத்திருத்தலத்தில் பெருமாள் அபயப்பிரதராகவும் சிவபெருமான் ஆபத் சகாயராகவும் எழுந்தருளி அருள் செய்கின்றனர். பொதுவாக கேரளத்தில் லிங்கமூர்த்திக்கு சந்தன காப்பின் போது மூன்று கண்கள், மூக்கு மற்றும் ஐந்து இதழ் மலர் வில்வம் வைத்து அலங்காரம் செய்கின்றனர். அந்த அலங்காரத்தை இங்கும் காணலாம். இங்கே சிவன் சன்னதியை முழுவதுமாக வலம் வருவதில்லை. கோமுகியை தாண்டாமல் அங்கிருந்தே இடமாக திரும்பி வந்து விடுகின்றனர்.
சிவபெருமான் காசி விஸ்வநாதராக எழுந்து அருளியிருப்பதும் தட்சிண கங்கை எனப்படும் பத்து நதிகள் இணையும் பாரத புழை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளதாலும் காசியைப் போல் இங்கும் நீத்தார் கடன் செலுத்த உகந்த தலமாக விளங்குகிறது. மூலவர் பக்தர்களுக்கு ஏற்படும் எல்லா துயரங்களையும் போக்கி அவர்களுக்கு அபயம் அளிக்கிறார். எனவேதான் அபயப்பிரதன் எனப்படுகிறார். தமிழில் இது உய்யவந்த பெருமாள் எனப்படுகிறது. தாயாருக்கு தனியாக சன்னதி கிடையாது. உய்யவந்த பெருமாள் மார்பில் தாயார் உள்ளார். இந்த தாயார் நாச்சிவல்லி பத்மபாணி நாச்சியார். இத்தலத்தின் சிறப்புகளாக இங்கு வந்து வழிபடுபவர்களின் மன துன்பங்கள் விலகுகின்றன, மன அமைதி கிடைக்கிறது. பஞ்சபாண்டவர்கள் வனவாச காலத்தில் பெரும்பான்மையான நாட்கள் இங்கேதான் தங்கியிருந்தனர். அவர்கள் தொடர்ந்து பல வழிபாடுகள் செய்ததால் அவர்கள் பாவம் நீங்கியது. ஏகாதசி விரத சிறப்பையும் பக்தனுக்காக பெருமாள் செய்யும் அருள் செயலையும் விளக்குகிறது இத்திவ்ய தேசத்து தல வரலாறு. அம்பரீசன் என்ற மன்னன் சிறந்த விஷ்ணு பக்தர். ஏகாதசி விரதம் தவறாமல் மேற்கொண்டு வருபவர். தன் குடிமக்களையும் ஏகாதசி விரதம் இருக்க அறிவுறுத்தியவர். ஒரு ஏகாதசி நாளில் இவர் விரதம் மேற்கொண்டிருந்தார். விரதம் முடிந்து பாரணை சமயத்தில் துர்வாச முனிவர் இந்த மன்னரை பார்க்க வந்தார். தான் ஆற்றில் நீராடிவிட்டு வருவதாகவும் வரும் வரை காத்திருக்குமாறு கூறிவிட்டு சென்றார். துர்வாச முனிவராச்சே, அதனால மன்னர் காத்திருந்தார். பாரணை செய்வதற்குரிய நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. உணவு உண்ணாமல் விரதத்தை உரிய நேரத்தில் முடிப்பதற்காக சிறிது துளசி தீர்த்தம் மட்டும் அருந்துவிட்டு துர்வாசர் வருகைக்காக காத்திருந்தார். சாப்பாடெல்லாம் சாப்பிடல, வெறும் துளசி தீர்த்தம் அந்த டைமுக்குள்ளே முடிக்கணுமேன்னு சொல்லிட்டு துளசி தீர்த்தம் மட்டும் சாப்பிட்டுட்டு துர்வாசருக்காக காத்துட்டு இருந்தார். திரும்பி வந்த துர்வாசர் தான் இல்லாமல் அம்பரீசன் விரதம் முடித்ததை கண்டார். கோபம் கொண்டார். மன்னரை சபிக்க முயன்றார். அம்பரீசன் மகாவிஷ்ணுவை வேண்டிக் கொண்டார். இதில் அம்பரீசன் மேல் எந்த குற்றமும் இல்லை. துர்வாசர் தேவையில்லாமல் கோபித்துக் கொண்டிருந்தார். தவறே செய்யாத பக்தனை யாராச்சும் தண்டிச்சா பெருமாள் சும்மா இருப்பாரா? உடனே பெருமாள் தன் பக்தனை காக்க சக்கரத்தாழ்வாரை ஏவினார். சுதர்சனமும் துர்வாசரை துரத்த தொடங்கியது. துர்வாசரை விரட்டி கொண்டே சுதர்சனமும் பின்தொடர்ந்தது.
வேறு வழி இல்லாமல் துர்வாசர் பெருமாளை சரணடைந்தார். பெருமாளும் அம்பரீசனை சென்று சரணடைய அவருக்கு அறிவுறுத்தினார். முனிவர் அம்பரீசனும் சென்று சேர்ந்தார். அம்பரீசனுக்கு துர்வாசரின் இக்கட்டான நிலை தெரிந்தது. அம்பரீசன் துர்வாசர் கோபித்து கொண்டதை பொருட்படுத்தாமல் பெருமாளை நோக்கி துர்வாசரை விட்டுவிட வேண்டினார். அவருடைய வேண்டுதலுக்கு இறங்கி பெருமாள் கட்டளைப்படி சுதர்சனமும் திரும்பிச் சென்றது. பக்தனுக்காக பெருமாள் திருவருள் செய்த பல சம்பவங்களில் இதுவும் ஒன்று. ஒரு சமயம் அம்பரீசனை சோதிக்க பெருமாள் வெள்ளை யானை ஐராவதத்தில் அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அம்பரீசன் தோன்றியிருப்பது யார் என தெரியாமல் தான் ஸ்ரீமன் நாராயணனை குறித்து தவம் செய்கிறேன், அவர் தரும் வரத்தை மட்டும் பெற்றுக்கொள்வேனே தவிர வேறு யாரிடமும் வரம் கேட்க மாட்டேன் என்று உறுதியாக மறுத்துவிட்டார். விஷ்ணு பக்தன் அல்லவா அம்பரீசன், அதனால இந்த மாதிரி சொல்லிட்டார். மகாவிஷ்ணுக்கு ஒரே சந்தோஷம். அம்பரீசனின் பக்தியை மெச்சிய பெருமாள் அவருக்கு சங்கு சக்கரதாரியாய் காட்சி கொடுத்தருளினார். அம்பரீசன் வேண்டிக் கொண்டபடி ஸ்ரீமன் நாராயணன் இங்கே வாசுதேவன், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்று நான்கு வியூக கோலங்களில் கோயில் கொண்டார். அம்பரீசன் காட்டிய பக்தி அனன்ய கதித்துவம் எனப்படும். உன் சரண் அல்லால் வேறு சரண் இல்லை என்பது பொருள். அம்பரீசன் புத்திர பாக்கியம் வேண்டி தவம் இருந்ததால் அவருக்கு ஒரு பெண் மூன்று மகன்கள் பிறந்தனர். வளர்ந்த பின் அவர்களிடம் அரசை ஒப்படைத்துவிட்டு அம்பரீசன் மகாவிஷ்ணுவின் திருவடி சேர்ந்தார். பின்னர் துவாபர யுகத்தில் பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் போது பெருமாள் அவர்கள் கனவில் தோன்றி இவ்விடத்திற்கு வந்து தவம் செய்ய அவர்களை பணித்தார். அவர்களும் இங்கு வந்து தாங்கள் வழிபட விஷ்ணுவின் திருவுருவங்களை நிறுவினர். முதலில் அர்ஜுனன் மகாவிஷ்ணுவின் திருவுருவத்தை நிறுவினார். அதற்கு வடக்கில் தர்மர் ஒரு மூர்த்தியை நிறுவினார். தெற்கு புறத்தில் பீமன் ஒரு மூர்த்தியை நிறுவினார். அதற்கு பின்புறம் தெற்கே நகுலன் ஒரு மூர்த்தியை நிறுவினார். எல்லா மூர்த்திகளும் ஒன்றே என்று சகாதேவன் அந்த மூர்த்திகளை வழிபட்டார். வனவாசம் முடியும் வரை அவர்கள் இங்கு தங்கி இந்த நான்கு பெருமாளையும் ஆராதித்ததாக கூறப்படுகிறது. நான்கு பெருமாள் மூர்த்திகளும் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி சங்கு சக்கரம், கதாயுதம் மற்றும் தாமரையோடு காட்சி கொடுக்கின்றனர். மேலும் கணபதி, தட்சிணாமூர்த்தி, சாஸ்தா, நாகர், பகவதி ஆகியோருக்கு தனியாக சன்னதிகள் உள்ளன.
அடுத்து காசி விஸ்வநாதரும் இங்கு எழுந்தருளினார். இதனால் அஞ்சு மூர்த்திகள் ஆனதால் அஞ்சு மூர்த்தி தலம் என்ற பெயர் உள்ளது. அதற்கும் ஒரு வரலாறு இருக்குங்க. ஒரு முனிவர் இங்கிருந்து காசி சென்றார். போனவர் அங்கேயே தங்கிவிட்டார். அவருடைய தாயாரின் இறுதி காலத்தில் அவர் இங்கு திரும்ப வந்தார். அவருக்கு எப்போதும் காசி விஸ்வநாதர் நினைவிலேயே மனம் இருந்தது. வரும் வழியிலும் அவர் சிவபெருமானையே நினைத்து கொண்டு காசி விஸ்வநாதரை இனி வழிபட முடியாதே என்ற ஏக்கத்துடன் வந்தார். அவருக்கே தெரியாமல் அவரது பக்திக்கு மனமிறங்கி அவருடைய தாழங்குடையில் காசி விஸ்வநாதர் மறைந்து வந்தார். வரும் வழியில் அவர் இத்திவ்ய தேசத்தில் ஒரு கோயில் இருப்பதை பார்த்து தாழங்குடியை பலிபீடத்தில் வைத்துவிட்டு நீராடச் சென்றாராம். திரும்பி வந்தபோது அந்த பலிபீடம் வெடித்து சிதறி அதிலிருந்து சுயம்புவாக ஒரு சிவலிங்கம் தோன்றியிருந்ததை கண்டார். அங்கேயே சிவனுக்கு ஒரு சன்னதி அமைத்தார். இத்திருத்தலத்தில் முதலில் சிவன் சன்னதிக்குள் நுழைந்து பின்னரே பெருமாளை தரிசனம் செய்யும் வழக்கம் உள்ளது. இத்திவ்ய தேசத்திற்கு சென்றால் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க சிறந்த திவ்ய தேசம். திருமண தடை நீக்கும் திருவுத்துவக்கோடு. புத்திர பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகம் வேண்டுபவர்களுக்கும் கிடைக்கும். மனத்துன்பங்கள் நீங்கி அமைதி கிடைக்கும். நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால் மின்னையே சேர்திகிரி விற்றுவ கோட்டு அம்மானே நின்னையே தான் வேண்டி நிற்பன் அடியேனே. குலசேகர ஆழ்வார் பெரிய திருமொழிங்க. நாளைக்கு இன்னொரு திருத்தலத்துக்கு நம்ம போகலாங்க.
ஓம் நம சிவாய. சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டியழுதிட பாற்கடல் ஈன்ற பிரான். மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக. பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே.
நேற்று காரைக்கால் அம்மையாருக்கு திருவாலங்காட்டில் திருநடனம் புரிந்து அருளிய நிகழ்வினை கண்டோம் அல்லவா? இன்று காரைக்கால் அம்மையார் ஏன் அழகை வெறுத்து பேய் உடம்பு வேண்டினார் என்று பார்க்கலாம். காரைக்காலில் வணிகர் குலத்தில் தனதத்தர் என்ற செல்வந்தரின் தவ புதல்வியாய் உதித்தவர் புனிதவதியார். நாகப்பட்டினத்தில் நிதிபதி என்கிற தனவந்தரின் புதல்வரான பரமதத்தருக்கு குணவதியான பெண்ணை பெண் கேட்டனர். தனதத்தர் மகளை பிரிய மனமில்லாததால் காரைக்காலில் தன் வீட்டருகே தனி வீடு அமைத்து தருவதோடு வியாபாரம் செய்ய ஒரு கடையையும் ஏற்படுத்தி கொடுப்பதாக கூறி திருமணம் முடித்தார். புனிதவதியாரும் பரமதத்தரும் இவ்வாறு இல்லறத்தை நல்லறமாக நடத்தி கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் பரமதத்தரை வியாபார நிமித்தமாக காண வந்த சிலர் இரு பெரிய மாங்கனிகளை வழங்கினர். அதை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் பரமதத்தர். அந்த சமயம் வீட்டுக்கு பசி என்று வந்தார் ஒரு சிவனடியார். அப்பொழுது புனிதவதி உணவிற்கு தொட்டுக்கொள்ள பொரியல் கூட்டு எதுவும் செய்யாத நிலையில் சிவனடியாருக்கு சாதத்தோடு கணவன் கொடுத்து அனுப்பியிருந்த ஒரு மாம்பழத்தையும் பரிமாறினாள். அவரும் திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு சென்றார். பரமதத்தர் மதிய உணவுக்காக இல்லம் திரும்பிய போது காய், கூட்டு, குழம்பு இவற்றோடு மீதியிருந்த ஒரு மாங்கனியையும் பரிமாறினாள் புனிதவதி. மாம்பழ சுவையில் மயங்கிய பரமதத்தன் புனிதவதியிடம், மாம்பழம் மிகவும் ருசியாக உள்ளது, இன்னொன்று இருக்குமே, அதையும் கொண்டு வா என்றார். கற்புடை மகளிர் கணவர் ஒன்றை கேட்டு இல்லையென்று சொல்வதா என மனம் புழுங்கினார் புனிதவதி. கைலாயநாதா, என்னை காப்பாற்று என்று இறைவன் திருமுன் கையேந்தி நின்றார். ஏந்திய கைகளில் ஒரு மாம்பழம் வந்தது. கண்ணுதற் பெருமானின் கருணையை போற்றியபடி அதை எடுத்து வந்து பதியின் நிலையில் பணிவுடன் படைத்தாள். அதை உண்ட பரமதத்தன் பிரமித்தான். இது தேவ அமுதமோ? இரண்டும் ஒரு மரத்து பழம் என்றுதானே சொன்னார்கள். ஆனால் இரண்டும் வெவ்வேறு சுவையோடு காணப்படுகிறதே, ஏது இது என்று மனைவியிடம் கேட்டான். பதியிடம் பொய்யுரைப்பது பாபம் என்று நடந்ததை அப்படியே தெரிவித்தார் புனிதவதியார். என்ன, பரமேஸ்வரன் அருளால் பழம் வந்ததா? எங்கே இன்னொரு கனியை வரவழைத்து காட்டு என்று கூறினான் பரமதத்தன். மகேஸ்வரா, மறுபடியும் நீர் மாங்கனி அளிக்காவிடில் கணவர் என்னை சந்தேகிப்பார், அருள் புரியுங்கள் என்று வேண்டினாள். சங்கரர் கருணையால் பரமதத்தர் பார்த்து கொண்டிருக்கையில் புனிதவதியாரின் கரத்தில் மாம்பழம் தோன்றியது. ஆனால் பரமதத்தர் அதை ஆர்வமுடன் தொட அது மறைந்தது. இதை கண்டு பரமதத்தர் பயந்தார்.
தெய்வத்தை சோதித்தது தவறல்லவா? கடவுள் புனிதவதியிடம் மட்டுமே அன்பு வைத்திருக்கிறார். இவள் சாதாரண மங்கை அல்ல. இவளை மனைவியாக எண்ணி வாழ்க்கை நடத்துவது பாபம் என ஒதுங்கியிருந்தார். அதனால் கடல் கடந்து வாணிபம் செய்ய புறப்பட்டு சென்றார். ஏராளமாக சம்பாதித்து பாண்டிய நாட்டில் வந்து இறங்கி ஒரு பிரபல வணிகனின் குமாரியை திருமணம் செய்து கொண்டு அங்கேயே வாழத் தொடங்கினார். அவர்களுக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி என்று பெயரும் சூட்டினார். உறவினர் சிலர் புனிதவதியிடம் இச்செய்தியை கூறி அவளை பரமதத்தரிடம் சேர்க்கும் நோக்கத்தோடு பாண்டிய நாட்டிற்கு அழைத்துச் சென்றனர். பரமதத்தருக்கு இந்த விஷயம் தெரிந்தது. மனைவி குழந்தையுடன் வந்து புனிதவதியை வணங்கினார். சுற்றத்தார் காரணம் கேட்க நடந்ததை கூறினார் பரமதத்தர். பந்துக்களும் அஞ்சி ஒதுங்கினர். புனிதவதி சிவபெருமானை தியானித்து, கணவனே பயந்து விலகும் என் சரீரத்துக்கு இனி வனப்பூட்டும் தசைகளும் இளமையும் வேண்டாம். உனது பூதகணங்களைப் போல் பேய் வடிவை தந்தருள வேண்டும் என கோரினாள். அம்பலவாணர் அருள் புரிந்தார். வானத்திலிருந்து பூமாரி பொழிந்தது. தேவ வாத்தியங்கள் முழங்கின. எலும்பு கூடாக காரைக்கால் அம்மையார் கைலாயம் புறப்பட்டார். இதே போன்று மற்றொரு கதையும் உள்ளது. முன்பொரு காலத்தில் ஆலங்காடு ஆலமரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. அந்த காட்டை சும்ப நிசும்பர்கள் என்ற இரு அசுரர்கள் ஆண்டு வந்தனர். அவர்களது அட்டூழியத்தால் அவதியுற்ற தேவர்கள் பரமசிவனிடம் முறையிட ஈஸ்வரன் இறைவியை நோக்கினார். அம்பிகை தன் விழிகளில் இருந்து காளியை தோற்றுவித்தார். காளிக்கு பற்பல சேனைகளையும் அளித்தார். படைகளோடு புறப்பட்ட காளி சும்ப நிசும்பர், இரத்தபீஜன், சண்டமுண்டர்கள், தூம்ரலோச்சனன் ஆகியோரை சம்ஹரித்து அவர்களின் இரத்தத்தை குடித்தாள். அசுரர்களின் இரத்தத்தை குடித்த காளி மேலும் உக்கிரமானாள். இரத்த தாகம் தீராமல் உயிர் வதை செய்தாள். காளியின் கொட்டத்தை அடக்க ஈசன் அகோர ரூபத்துடன் சூலாயுதத்துடனும் ஆலங்காட்டை அடைந்து அவள் முன் நின்றார். காளி ஆடற்கலையில் ஆற்றலுடையவள். அகோரமூர்த்தியை நாட்டிய போட்டிக்கு அழைத்தாள். வென்றவருக்கே ஆலங்காட்டு ஆட்சி என சூளுரைத்தாள். காளியும் காளரும் ஆடினர். தாழ்சடை எட்டு திசையும் வீசி காதார் குழையாட பைம்பூம் கனலாட என்று பாடியபடி தாண்டவம் புரிந்தவர் காளியை ஜெயிக்க தலைக்கு மேலே காலை தூக்கிவிட்டார். பெண்ணான காளி அந்த முத்திரையை காட்ட முடியாமல் தோற்று தலைகுனிந்து நின்றாள். அம்மையை சமாதானப்படுத்தும் விதத்தில் இங்கே உன்னை வணங்கிவிட்டுத்தான் என்னை பணிய வேண்டும் என்று வரமும் கொடுத்து அருளினார் ஈஸ்வரன்.
ஒரு முறை சர்வேஸ்வரரின் உடம்பிலே இடம் பெற்றிருக்கின்றோம் என்று கார்கோடகன் என்ற நாகம் மிதமிஞ்சிய கர்வம் கொண்டிருந்தது. தேவர்கள் தரிசனத்துக்கு வரும் சமயம் விஷ புகையை கக்கியது. இதை கண்டு கோபம் கொண்ட சிவன் கார்கோடகனை உதறினார். அது பூமியில் ஆலங்காட்டில் சென்று விழுந்தது. அகந்தை அழிந்து அது மீண்டும் ஐயனை அலங்கரிக்கும் பாக்கியம் வேண்டும் என யாசித்தது. தவம் இருந்து மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் கண்டால் கிடைக்கும் என்று அருளினார் மகேசன். சர்ப்பம் தவமிருந்தது. அதே போல சுனந்த முனிவரும் சபேசனின் நடனம் காண புற்று மூடியதையும் அறியாமல் ஆலங்காட்டில் தவமிருந்தார். புற்றின் மேல் முஞ்சி புல்லும் முளைத்து கிடந்தது. அதனால் அவர் பெயர் முஞ்சிகேசர் என்று ஆயிற்று. மார்கழி திருவாதிரை அன்று அவ்விருவரும் ஊர்துவ தாண்டவம் காட்டி அருளினார் ரத்ன சபேசர். ஒரு முறை திருஞான சம்பந்தர் திருவாலங்காடு பக்கம் வந்தபோது மேலே முன்னேறி செல்ல முடியாமல் தடுமாறியபடி நின்றார். காரைக்கால் அம்மையார் தலையாலே நடந்து வணங்கி பேறு பெற்ற இந்த ஸ்தலத்தை காலால் மிதித்து செல்வதா என அஞ்சி பழையனூரில் அன்றிரவை கழித்தார் திருஞான சம்பந்தர். பிறையும் சடையும் பிரகாசிக்க மானும் மழுவும் சூலமும் அக்னியும் கரங்களில் ஒளிர ஞானப்பால் அருந்திய பிள்ளாய் நம்மை பாட மறந்தனையோ என ஊர்துவ கோலத்தை காட்டி கேட்டார் தாண்டவேசர். சம்பந்த பெருமான் திடுக்கிட்டு எழுந்தார். அந்த நள்ளிரவிலேயே துஞ்ச வருவாரும் என்று உரக்க பதிகம் பாடினார். தூங்கிய அடியார் கூட்டமெல்லாம் எழுந்தது. கதிரவன் உதயமானதும் தொண்டர் குழாத்துடன் திருப்பதிகம் பாடியபடி ஆலங்காட்டு அப்பரை தரிசித்த ஸ்தலம் இது. ராஜேந்திர சோழர் பழையனூர் கிராமத்தை திருவாலங்காட்டு ஈஸ்வரருக்கு தானம் கொடுத்திருக்கிறார். ரத்ன சபைதான் பஞ்ச சபைகளுள் ஆதியானது என்று சொல்லப்படுகிறது. மணிமன்றம் என்றும் இதற்கு ஒரு பெயருண்டு. ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் ஊர்துவ தாண்டவ மூர்த்தியை தரிசிப்பது அனைத்து பேறுகளையும் தரும் என்று கூறப்படுகிறது. தேவார மூவர் பாடல் பெற்ற கஷேத்திரத்தை தரிசித்து அருள் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். நாளை நம் ஈசன் கோவில் கொண்டுள்ள மற்றொரு சிவ ஆலயத்தினை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.